ஹலோ சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome channel. இந்த விலைக்கு இந்த வீடா அப்படிங்கிற மாதிரி ஒரு DUPLEX 3BHK வீடு வந்து பார்த்திங்கன்னா சத்தி ரோட்லேருந்து ஜஸ்ட் 1.5 கிலோமீட்டர் அந்த வீடு கொண்டு வந்திருக்காங்க. 3 வருட பழைய வீடுங்க. சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் மெயின் வச்சு வாஸ்து அந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா வந்து நமக்கு மாதம் இந்த வீட்டை ரெட் சாண்ட் பிரிக்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செட்டிநாடு சிமெண்ட்டில் போட்டு நல்லா வந்து நேர்த்தி அந்த வீட்டை நல்லா கட்டியிருக்கிறாங்க. 2 பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாகவும் ஒரு 10க்கு 11 பெட்ரூமாகவும் நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேர்த்தியாக கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு DUPLEX 3BHK வீடை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை மறக்காமல் வந்து ஷேர் பண்ணி விட்ருங்க. அவங்களுக்கு இந்த வீடு தேவைப்படலாங்க. இந்த மாதிரி குவாலிட்டியான வீடை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. 22க்கு 44ங்கிற டைமென்ஷனில் 2.25 சென்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 1700 square feet build up area plan பண்ணி இந்த வீட்டை DUPLEX 3BHK வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் வந்து பார்த்தீங்கன்னா மெயின் டோர் வச்சு செம்ம மாசாக கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குங்க. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா குடிநீர் இணைப்பு இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, டிடிசி ஒரு பிளான் அப்ரூவ்டு, இபி கனெக்ஷனுங்கிற முதற்கொண்டு எல்லாமே A to Z சகலமும் இருக்குங்க. அவங்க வந்து கேட் நல்லா பெரிய ஒரு கேட் கொடுத்துருக்குறாங்க. கேட் ஓப்பன் பண்ணி நம்ம உள்ளே போனோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிக்கோ 10க்கு 19ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கார் நிப்பாட்டலாங்க. டைல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக போட்டிருக்காங்க. பார்க்கிங் டைல்ஸு, பார்க்கிங் வால் டைல்ஸும் நீட்டாக போட்டு கொடுத்துருக்காங்க. இபி பாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நேர்த்தி வச்சு கொடுத்துருக்காங்க. போர்வெல் இருக்குங்க. போர்வெல் பாக்ஸு, மோட்டர் சுவிட்சஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. 8000 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தண்ணி தொட்டி கொடுத்துருக்காங்க. செங்கல்ல கட்டின வீடு தாங்க. 3 வருட பழைய வீடுங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு 2 ஸ்டெப்ஸு வச்சு கொடுத்து லாபம் நட்டம் லாபம்னு சொல்லிட்டு நல்ல ஒரு டீ கூட்டில் நல்ல ஒரு பெரிய மெயின் டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா 10க்கு 16 சைஸில் நமக்கு லிவிங் ஹால் ஸ்பாட் லைட்லாம் போட்டு விண்டோஸ் நல்லா 2 விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணி ரேக்ஸ் எல்லாம் வச்சு நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சத்தி ரோட்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டரில் குருமபாளையங்கிற ஏரியாவிலேருந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்குங்க. டைனிங் ஹால் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 8ங்கிற சைஸில் ஒரு காம்பேக்டாக கொடுத்துருக்காங்க. இங்கேயும் விண்டோஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீட்டில் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு 3 பெட்ரூமாக பார்த்துட்டு இருக்க சொந்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 6க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. எக்ஸஸ்ட் ஃபேனு, விண்டோ வச்சு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் நல்லா வந்து நேர்த்தியாக விண்டோஸு லாப்ஸ் ரேக்ஸ் எல்லாம் வச்சு மாஸ் காட்டியிருக்காங்க.
இந்த பெட்ரூம்க்கு நமக்கு அட்டாச் பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா இண்டியன் ஏர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க 5க்கு 4 சைஸில். இந்த வீடு கட்டி வந்து பார்த்திங்கன்னா 3 வருஷம் ஆச்சுங்க. 3 வருட பழைய பில்டிங்காக வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க. ஆனால் நல்லா நேர்த்தியாக வந்து பார்த்திங்கன்னா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்னர் சர்க்கேஸ் தாங்க வச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹேண்டில் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எஸ்லேயும் ஸ்டெப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டைல்ஸ்லேயும் வந்து நமக்கு போட்டு நேர்த்தியாக கட்டி கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் நமக்கு ஹால் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 8க்கு 16 சைஸில் நமக்கு ஹால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூம் மேலே 2 மாஸ்டர் பெட்ரூம் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 14 சைஸில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் 2 விண்டோஸ் வச்சு மாஸ்க் கட்டியிருக்காங்க. ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, லாஃப்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. நேர்த்தியாக நமக்கு கட்டி கொடுத்துருக்குறாங்க இந்த வீட்டை. 5க்கு 10ங்கிற சைஸில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் நல்ல ஒரு வெஸ்டர்ன் டைல் பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. Light and dark combination tiles போட்டிருக்காங்க. இந்த அழகிய வீட்டோட செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 16 சைஸில் இங்கே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லேருந்து விண்டோஸ்லேருந்து ரேக்ஸ்லேருந்து லாஃப்ட்ஸ்லேருந்து மாதம் நமக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. இங்கேயும் வந்து நமக்கு attach bathroom western toilet plan பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு குவாலிட்டியாகவும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா 3 பெட்ரூம் கொண்ட வீட்டை தொலைவிட்டு சொந்தங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நமக்கு பால்கனி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேர்த்தியாக நமக்கு 9க்கு 12 சைஸில் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செம மாதம் இருக்குங்க. ஹேண்டில் எஸ்எஸ் எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே ஓப்பன் பண்ணி மேலே போனோம் அப்படின்னா நமக்கு கேட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீலில் ஹெவி கேட் நமக்கு கொடுத்துருக்காங்க ஓப்பன் ட்ரெஸ் போகிறதுக்கு. ஓப்பன் ட்ரெஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிற கல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா போதுமான அளவுக்கு போட்டு கொடுத்துருக்குறாங்க. 2000 லிட்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் டேங்க் வச்சு கொடுத்துருக்குறாங்க.
சுற்றி வர காமிக்கிறேன் பார்த்துங்க சொந்தங்களே. சுற்றி வீடுகளுக்கு மத்தியில் தாங்க இருக்குது. இது ஒரு ப்ரைம் லொக்கேஷனுங்க. சத்தி ரோட்லேருந்து 1.5 கிலோமீட்டர் இந்த வீடு அமைச்சிருக்குங்க. ஒரு 3 பெட்ரூம் கொண்ட இது DUPLEX மாடல் வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 61 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பட்ஜெட்டில் இந்த வீடு கிடைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ரேருங்க. இந்த வீடு வேணுங்கிறவங்க உடனடியாக ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிங்க. இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸ் வரைக்கும் ஷேர் பண்ணிருக்கேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.